பரமஹம்ச ராமச்சந்திர தாஸ் இந்த ராம ஜென்ம பூமியில நின்று கொண்டு இருக்கக்கூடிய அவமான சின்னத்தை அகற்றி அந்த இடத்துல ஆலயம் வர வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தனையை பலருடைய மனதில் விதைத்திருந்தார். பல அரசியல்வாதிகள் இதற்கு துணை நின்றார்கள். அதுல ஒருவர் தாவுதயாள் கன்னா. இப்ப 1980களில் மீனாட்சிபுரம் மதமாற்றத்திற்கு பின்னால விராட்ட ஹிந்து சம்மேளனம் என்பதாக பெரிய பிரம்மாண்டமான ஹிந்து மாநாடுகள் நடைபெற தொடங்கின. அந்த மாநாடுகளில் கலந்து கொண்டு இத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்த தாவுதயாள் கன்னா, இந்த விஸ்வ இந்து பரிஷத் ஏன் இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது இந்த இஷ்யூவை அப்படி என்பதாக கருதி அவர் அசோக் சிங்கல், அப்பொழுது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர், அவரிடத்துல வந்து இந்த இஷ்யூவை நீங்க எடுத்துன்னு செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும், இதை விஸ்வ இந்து பரிஷத்தின் இடத்துல முழுமையாக ஒப்படைத்து அப்புறம் அசோக் சிங்கல் அவர்களுடைய தலைமையில தான் இது இயங்க தொடங்கியது. பரமஹம்ச ராமச்சந்திர தாஸ் அவர் இந்த அயோத்தி நகரத்தில் நெடுங்காலமாகவே இந்த ராம ஜென்ம பூமியில நின்று கொண்டு இருக்கக்கூடிய அவமான சின்னத்தை அகற்றி அந்த இடத்துல ஆலயம் வர வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தனையை பலருடைய மனதில் விதைத்திருந்தார். அந்த காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சியிலேயே பல அரசியல்வாதிகள் இதற்கு துணை நின்றார்கள். அதில் ஒருவர் தாவுதயாள் கன்னா. இவர் உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய ஹெல்த் மினிஸ்டராக இருந்தவர். இவரையே செக்ரட்டரியாக கொண்டு ராம ஜென்மபூமி முக்தி யக்ஞ சமிதி என்கின்ற அமைப்பையும் கூட அவர்கள் உருவாக்கி இருந்தார்கள். இப்ப அவர் அதற்காக என்ன செய்தார் என்று பார்த்தாக்க, வெறுமன பெட்டிஷன் மேக்கிங் பாடி. ஒரு காலத்துல காங்கிரஸை பற்றி விவேகானந்தர் சொன்னது, இது வந்து just a petition making body, இதனால நாட்டுக்கு விடுதலை கிடைக்காதுன்னு சொன்னவர் விவேகானந்தர். ஏன்னா அந்த காலத்துல காங்கிரஸ் வந்து வெறும் பெட்டிஷன் மேக்கிங் பாடியாகத்தான் இருந்தது. அதுபோல இது வெறும் பெட்டிஷன் மேக்கிங் பாடியாக இருந்தது. இப்ப 1980களில் மீனாட்சிபுரம் மதமாற்றத்திற்கு பின்னால இந்து உணர்வு நாடெங்கும் வளர்ந்தது. அந்த இந்து உணர்வினுடைய தொடர்ச்சியினுடைய ஒரு அடையாளமாக எல்லா இடங்களிலும் விராட்ட ஹிந்து சம்மேளனம் என்பதாக பெரிய பிரம்மாண்டமான ஹிந்து மாநாடுகள் நடைபெற தொடங்கின. அதுல பல லட்சங்கள், அதாவது லட்சம் பேரை ஒரு இடத்துல கூட்டுவது என்பது அதுவரை RSS அமைப்பில் யாரும் செய்ததில்லை. RSSக்கே வந்ததில்லை, விஸ்வ இந்து பரிஷத்துக்கும் வந்ததில்லை. ஆனால் இந்த விராட்ட ஹிந்து சம்மேளனம் என்பதாக மீனாட்சிபுரம் மதமாற்றத்திற்கு பின்னால் நடந்த, அதாவது கொச்சியில நடந்தது, டெல்லியில் நடந்தது, லக்னோவில் நடந்தது, உத்தரப்பிரதேசத்தினுடைய பல இடங்களில் நடந்தது, எல்லா மாநிலங்களையும் நடந்து தமிழ்நாட்டிலையும் எம்ஜிஆர் கலந்து கொண்டார். இது பல பேருக்கு தெரியணும். கரண் சிங், எம்ஜிஆர் எல்லோரும் கலந்து கொண்டு, ராமகோபாலன்ஜி எல்லாரும் இப்பொழுது இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்த இடம், அந்த தேனாம்பேட்டையில் இந்த காங்கிரஸ் கிரவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாளே, அந்த இடத்துல இந்த மாநாடு நடைபெற்றது. அப்படி எல்லா ஊர்களையும் நடந்தது, பிரம்மாண்டமான மாநாடு. அந்த மாநாடுகளில் கலந்து கொண்டு இத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்த தாவுதயாள் கண்ணா, இந்த விஸ்வ இந்து பரிஷத் ஏன் இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது இந்த இஷ்யூவை அப்படி என்பதாக கருதி அவர் அசோக் சிங்கல், அப்பொழுது விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர், அவரிடத்துல வந்து இந்த இஷ்யூவை நீங்கள் எடுத்துன்னு செஞ்சீங்கன்னா வெற்றி கிடைக்கும் அப்படி என்று சொன்னார். அப்போ அசோக்ஜிக்கும் அதில் விருப்பம்தான். ஆனாலும் துறவியர்கள் முன்னிலையில் துறவியர்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இதுக்கு நம்ம தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய விக்யான் பவனில் 1984 இதற்காக ஒரு கூட்டத்தை கூட்டினார். 1500 துறவியர்கள் நாடெங்கிலும் இருந்து வந்திருந்தார்கள். அந்த துறவியர் மாநாட்டில் இவர் பேசினார், தாவுதயாள் கண்ணா, தான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், இந்த ராம ஜென்மபூமியை எப்படி விடுவிப்பது என்பதை பற்றி சொன்னார். உடனே அங்கே இருக்கக்கூடிய துறவியர்கள் ராம ஜென்மபூமி மட்டுமல்ல, கிருஷ்ண ஜென்மஸ்தான், காசி விஸ்வநாதர் ஆலயம், இதையும் சேர்த்து தர்மஸ்தான் முக்தி யஜ்ஞ சமிதி என்பதாக பெயரிட்டு ஒரு அமைப்பை உருவாக்குவோம். அதன் கீழே முதல் காரியமாக, முதல் செயலாக இந்த ராம ஜென்மபூமியை விடுவிக்கக்கூடிய பணியை எடுத்து செய்வோம். அதனால ராம ஜென்மபூமி முக்தி யஜ்ஞ சமிதி அது வந்து இந்த தர்மஸ்தான் முக்தி யஜ்ஞ சமிதியின் கீழே இயங்கும் என்பதாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியதற்கு பின்னால தாவுதயாள் கண்ணா அவர்கள்தான் இதில் தொடர்ந்து பொறுப்பு வகிக்க வேண்டும் என்று அசோக்ஜி விரும்பினார். அதனால அசோக் சிங்கல் உடனடியாகவே அவருடைய பதவியை தான் பறித்து கொள்ள வேண்டும் என்று எண்ணவில்லை. மாறாக Daodayal Khanna, a Congress man, minister, he continue to be. அதுக்கப்புறமாக அவருடைய இயலாமை காரணமாக, அவருடைய வயது முதுமையின் காரணமாக அவராகவே ஒரு ஸ்டேஜில் இனிமேல் நான் தொடர்ந்து இதை செய்ய முடியாது என்று சொல்லி இதை விஸ்வ இந்து பரிஷத்தின் இடத்துல முழுமையாக ஒப்படைத்து அப்புறம் அசோக் சிங்கல் அவர்களுடைய தலைமையில தான் இது இயங்க தொடங்கியது. இப்போ அதில் பல போராட்டங்கள், பல நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்கு.
எத்தனையோ நிகழ்ச்சிகள் மாநிலந்தோறும். அப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்கிற போது ஒன்று, இந்த கன்னியாகுமரியில விவேகானந்தருடைய நினைவு சின்னம் அமைவதற்கு ஏகநாத்ஜி அவர்கள் பின்பற்றிய ஒரு மெத்தட், அதையே இப்பொழுதும் செய்து பார்த்தால் என்ன அப்படி என்ற எண்ணம் வந்தது. அப்படின்னா என்ன? அப்ப ஏகநாத் ரானடே அவர்கள் விவேகானந்தர் பாறையில விவேகானந்தர் நினைவு சின்னம் வருவதற்கு அனைத்து கட்சி எம்பிகளும் கையொப்பமிட வேண்டும், ஒரு மகஜர் ஒன்று நாடாளுமன்றத்தில் தந்து அது நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது இந்த இடத்துல நினைவு சின்னம் அமைய வேண்டும் என்ற விஷயத்தை நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிக்காரர்களும் ஏற்றுக்கொண்டு அதை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதற்காக ஏராளமான கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்தார். 300க்கும் மேற்பட்டவர்கள் அதில் கையொப்பமிட்டு தந்தார்கள். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும், அதாவது அதுல எந்த ஒரு கட்சியுமே தன்னை பின்தங்கி கொள்ளல. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் அதுக்கு 1 லட்சம் ரூபா கொடுக்க வேண்டும் மினிமம் என்பதாக ஒரு கோரிக்கை வைத்தார். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். ஜம்மு அண்ட் காஷ்மீர் அங்க இருக்கக்கூடிய கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய முதலமைச்சர் அவர்களும் பணம் கொடுத்தார்கள். நாகாலாந்து பணம் கொடுத்தது. எந்த ஒரு மாநிலத்தையும் விட்டு வைக்கல, எல்லாரிடமிருந்தும் பணம் வாங்கினோம். வெஸ்ட் பெங்கால்ல ஜோதி பாசு கவர்மெண்ட் அவர்கள் நன்கொடை கொடுத்தார்கள். ஜோதி பாசுனுடைய மனைவி கமலா ஜோதி பாசு அவ வீடு வீடா போய் 1 ரூபா கார்டு கொடுத்தாப்ப எல்லாருக்கும். இதை ஏகநாத்ஜியால ரொம்ப சாதிக்க முடிஞ்சது. இது எல்லா கட்சிகளையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி. ஏனென்று சொன்னால் விவேகானந்தர் எல்லாருக்கும் பொதுவானவர். அதை சொல்லி நம்ம நிச்சயமா கேட்க முடியுங்கிற நம்பிக்கை இருந்தது. இப்ப அதே போல ராமர், அதனால ராமரும் எல்லாருக்கும் பொதுவானவர். ராமர் விவேகானந்தரை விட பாப்புலர். அதனால நிச்சயமா இதை அப்படி பண்ண வேண்டும் என்று சொல்லி ஒரு முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சியில இந்த 1985 எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களையும் நாம அழைச்சு ஒரு இடத்துல மீட்டிங் நடத்துவோம். ஆனா அவர்களை அழைப்பதற்கு அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து கூப்பிடணும். அப்படி ஒரு முயற்சி நடந்தது. அதுல தமிழகத்தில் இருந்து நான் இங்க இருக்கிற பேரூராதீனம், கௌமாரமடம், ஊரநடிகள், வேதாந்தஞ்சி, நாங்க எல்லாரும் போயிருந்தோம். அப்படி போன போது 1985 டிசம்பர் 15ஆம் தேதி அப்ப முதல்ல சேனாபதி கவுண்டரை பார்க்கலாம். அவர் பழனியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் அப்படி என்று கௌமார அடிகளுக்கு அவரை தெரியும், கௌமாரம் மடம் அவருக்கு தெரிஞ்சதுனால அவரை போய் பார்த்தோம். அவர் என்கிட்ட நான் வச்சிருந்த அப்பீல்ல அவர் தெரியாம கைது போட்டார்.
நான் என்ன சொல்ல வரேன், இந்த இடத்துல தான் ராமர் பிறந்தார், இங்கே தான் ராம ஜென்ம பூமியில் பிரம்மாண்டமான கோயில் வர வேண்டும், இந்த அவமான சின்னம் அகற்றப்பட வேண்டும்ங்கிற வரிகளை கொண்ட அந்த அப்பீலில் அவர் முதல்ல அவர் வீட்டிலேயே கைது போட்டார். அதுக்கப்புறம் நாம் இந்த சிவ சுப்பிரமணியன் ஒருத்தர் தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ், அவரிடத்துல போனோம். சிங்கார வடிவேல் காங்கிரஸ், அவரிடத்துல போனோம். அப்படி போனபோது அவர் என்ன சொன்னார், நீங்கள் ஏன் சன்னியாசிகள்லாம் கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு எம்பி வீடாக போனோம், நான் எல்லா எம்பிகளையும் ஒரு இடத்துல கூட்டுறேன், நீங்கள் அங்கே வந்து பேசிடுங்க, அங்கேயே எல்லாத்தையும் சொல்லி இதை விளக்கம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து துறவிகள் வந்து எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர் வீடுகளுக்கும் போகிறது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. உண்மையிலேயே துறவிகள் இருக்கிற இடத்துக்கு தான் நாம் போகணுமே தவிர நம்ம இடத்துக்கு துறவிகள் வராங்கங்கிறதே ஒரு கௌரவ குறைச்சலான விஷயம். அதனால நீங்கள் இதை பண்ணுங்கன்னார். சரி, அப்படின்னா ஏற்பாடு பண்ணுங்கன்னு உடனடியாக அவர் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டியூயன்ட் அசம்பிளி பில்டிங் அந்த இடத்துல உடனடியாக அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணினார். 11 மணிக்கு கான்ஸ்டியூஷன் கிளப்பில் நடைபெற்றது அந்த கூட்டம். இதில் என்ன ஒரு வேடிக்கைன்னா, அப்போ காங்கிரஸ் அண்ட் அதிமுக கூட்டணி. அன்னைக்கு டெல்லியில் எத்தனை எம்பிகள் இருந்தார்களோ தமிழ்நாட்டிலேருந்து 11 பேர். இந்த 11 பேரும் அந்த கூட்டத்துக்கு வந்தார்கள். இந்த கூட்டத்துக்கு வரும்போது அப்பொழுது மூப்பனார் தான் ஜெனரல் செக்ரட்டரி ஆஃப் காங்கிரஸ். அதனால அவருடைய அனுமதியை வாங்க வேண்டும் என்று சிங்கார வடிவேல் சொன்னார். அதனால மூப்பனாரை சந்திப்பதற்கு அவர் ஏர்போர்ட்ல அன்னைக்கு தான் வர்றார். சென்னையிலிருந்து அவர் டெல்லிக்கு வர்றார். நாங்கள் உடனே அவர் டெல்லி ஏர்போர்ட்லேயே சந்தித்து அவருடைய கார்லேயே நேர அவருடைய வீட்டுக்கு போய் ரொம்ப நேரம் பேசினோம். அப்போ அவர் எங்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அது கூட நாட்டுக்கு உரிய விஷயங்கிறதுனால இப்போ சொல்கிறேன். இந்த இடத்துல ராம ஜென்ம பூமியில் கோவில் வர வேண்டும் அப்படி என்பது அனைவருடைய விருப்பமும், இந்த கருத்து வேறுபாடு என்பது எங்கேயும் கிடையாது. இதற்கு காங்கிரசும் வேறுபட்டதல்ல. இது எல்லாருமே நம்ம விரும்புகிறோம். ஆனால் என்ன பண்றது, இந்த Muslims are becoming day by day aggressive. இந்த வார்த்தையை என்னிடத்தில் சொன்னார் மூப்பனார், சொன்னார் GK Moopanar சொன்னார். The Muslims are becoming day by day aggressive, we do not know how to deal with them. அதனால இது நாங்கள் இந்த இஷ்யூவில் ஒரு ஸ்டாண்டு எடுக்க முடியல அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்களே இந்த வார்த்தையை சொல்கிறீங்க, ஆளுங்கட்சி ஜெனரல் செக்ரட்டரி, அப்போ இந்த நாட்டினுடைய ஒரு சாதாரண குடிமகன்னா அப்போ என் நிலைமை எப்படி இருக்கும்?
அதனால நீங்களே பிடிச்சி கையை விரிச்சிட்டிங்கன்னா அப்புறம் என்னென்னு அப்புறம் பல விஷயங்கள் பேசினோம். ஆனால் இந்த கூட்டத்தை உடனடியாகவே கான்ஸ்டிடியூஷன் கிளப்பில் நடத்தலாம் அப்படி என்று சொல்லி அவர் அனுமதி கொடுத்து 11 எம்பிகள் கலந்து கொண்டார்கள். யார் யாருங்கிறத வேணாலும் நான் சொல்லிடுறேன். KR Natarajan AIADMK, Janardhanan AIADMK, Selvendran AIADMK, Anna Nambi AIADMK, Singara Vadivel Congress, AG Subbaraman Congress, Senapathi Gounder Congress, N Balaraman Congress, Thambidurai, அவரையும் பேரும் சேர்க்கணும், தம்பிதுரை, எல்லாரும் கலந்துனாங்க. அதில் வேடிக்கை என்ன, 40 நிமிஷம் நான் தான் ராமஜென்மபூமி போராட்டத்தை பற்றி பேசினேன். அந்த பேச்சை கேட்ட உடனே செல்வேந்திரன் இவாளுக்கெல்லாம் ஒரு ரொம்ப துடிப்பு, ரத்த துடிப்பு ஏற்பட்டு அந்த பேப்பரை கொண்டாங்க இங்கே உடனே கையெழுத்து போடுறோன்ட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு கையெழுத்து போட துணிந்தார்கள். அப்போ சிங்கார வடிவேல், தம்பி அப்படியெல்லாம் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுறாத, இது நம்ம கட்சி தலைமையிட்ட கேட்டு தான் பண்ணணும், உங்கள் கட்சி தலைமை என்ன நினைக்குதுன்னு தெரியாமல் எதுலேயும் கையெழுத்து போட்டுறாதீங்கன்ட்டு. கடைசி நிமிஷத்தில் அதில் கையெழுத்து போடுவதற்கு முன் வந்தவர்கள் எல்லாரும் பின் வாங்கிட்டார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ராம ஜென்மபூமியில் மீண்டும் ராமராலயம் வரணும், வரும், வர வேண்டும், அதுக்கு நாங்களும் உங்க கூட இருக்கோம். இப்போ கையெழுத்து போட முடியலன்னாக்கா எங்களுக்கு கட்சி தலைமை கட்டுப்பாடு இருக்கு. அதனால காங்கிரஸ்காரங்களும் கையெழுத்து போடல, அதிமுகவும் கையெழுத்து போடல. என்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருந்த சேனாபதி கொண்டா ரொம்ப நேரம் கேட்டுட்டே இருந்தார். இதை எப்படியா அந்த பேப்பரை என்கிட்ட கொடுத்துருங்க, என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னார். நான் சொன்னேன், ஒரே ஒரு ஆள்கிட்ட தான் நானே வாங்கியிருக்கேன், அந்த அருமையாக வாங்கினதை நான் எப்படி உங்கள்கிட்ட திருப்பி கொடுப்பேன், அதனால திருப்பி கொடுக்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்றைக்கு எல்லா கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்றங்களை உறுப்பினர்களையும் சந்தித்து விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அந்தந்த மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்கள் சந்தித்த போது அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஏகமனதாக ஒப்புக்கொண்ட விஷயம் இது. அப்ப தெலுங்கு தேச ஆட்சி இதுல ஆந்திராவில் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, யாருமே மறுக்கல. எதுக்காக சொல்றேன்னா, அந்த உண்மையிலேயே அரசியல் சிச்சுவேஷன்னால இவங்க கையெழுத்து போடல. விவேகானந்த மெமோரியல் போது அவர்கள் அனைவரும் கையெழுத்து போட்டார்கள். இதுல ஒரே ஒரு வித்தியாசம், இவர்களும் ஓரலே அக்செப்ட் பண்ணிட்டாங்க, கையெழுத்து போடுறதுக்கு பயந்தாங்க. ஆனா அவங்க அந்த காலத்துல விவேகானந்தருக்கு நினைவு சின்னம் எழுப்பின காலகட்டத்துல எல்லாரும் கட்சி பேதங்களை கடந்து தான் போட்டாங்க கையெழுத்து. தமிழ்நாட்டுல எம் கல்யாண சுந்தரம் இங்க இருந்தார், வலது கம்யூனிஸ்ட். அவர் இதில் இருந்தார், இந்த கமிட்டியிலேயே இருந்தார். அதனால இங்கேயுமே நமக்கு பேதம் என்பது என்னைக்கும் கிடையாது. நம்ம பேதப்படுத்த வேண்டும், அரசியல் ரீதியாக பிளவுபடுத்த வேண்டும், அல்லது இந்த ராம ஜென்மபூமி இஷ்யூ வச்சு அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்கின்றான லவலேச எண்ணம் கூட விஸ்வ இந்து பரிஷத் மனதிலையும் கிடையாது, அல்லது இதை முன்னெடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியகர்த்தருடைய மனதிலும் கிடையாது.
ஆனாலும் இன்றைக்கு சில பேர் அதை அரசியலாக்கி கொண்டு இருக்கிறார்கள், அது வேறு விஷயம். ஆனால் நமக்கு இதுல இது ராம ஜென்மபூமி யாருக்கு சொந்தம், ராம ஜென்மபூமியில் ஆலயம் எழும்புவது யாரால், இந்த கேள்வியெல்லாம் வருகிற போது ஒட்டுமொத்த இந்துக்களால், இந்த நாட்டு மக்களால், ராமரை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து மக்களாலும், உலகம் முழுக்கும் பரவி இருக்கிற இந்துக்கள் அனைவருடைய விருப்பத்தின் பேரில் தான் ஆலயம் அங்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதனால இதுக்கான போராட்டத்தை எப்படி துவங்கினோம்? 84க்கு பின்னால 86ல தாலா கோலோ, அந்த முதல் போராட்டம் தாலா கோலோ, பூட்டை திறந்து விடு, இதான் முதல் கோரிக்கை. இந்த பூட்டை திறந்து விடுங்கிற கோரிக்கையை நம்ம எப்படி நடத்தினோங்கிறத பார்ப்போம்.